ஓடிக்கொண்டிருந்த விரைவு ரயிலில் திடீரென பிரசவ வலி ஏற்பட்ட கர்ப்பிணிக்கு ரயில் பெட்டியையே பிரசவ வார்டாக மாற்றி சிகிச்சை அளித்ததில் ஆண் குழந்தை பிறந்தது. உத்தரப்பிரதேசத்தில் ஜனநாயக் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கர்ப்பிணியான சுமன் தேவி என்பவர் பிரசவத்திற்காக தனது கணவருடன் கோரக்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நள்ளிரவில் ரயில் சீதாப்பூர் நகரை நெருங்கிய நிலையில் திடீரென அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. மேலும் வலி அதிகமானதால் அந்த பெண்ணின் நிலைமை மிகவும் மோசமடைந்தது. உடனே அவரது கணவர் ஹரியோம் ரயில்வே போலீஸ் சுரேஷ் யாதவை தொடர்பு கொண்டு இது பற்றி கூறி உதவி கேட்டுள்ளார். உடனே சுரேஷ் யாதவ் அவருடன் இருந்த மருத்துவர் மற்றும் பெண் கான்ஸ்டபிள் ஆகியோரை கொண்டு உடனடியாக நிலைமைக்கு ஏற்ப ரயில் பெட்டியையே மருத்துவ வார்டாக மாற்றி பிரசவம் பார்த்தனர். இதற்கு ரயிலில் இருந்த பெண் பயணிகளும் உதவி செய்துள்ளனர். இதில் சுமன் தேவிக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதே வேளையில் அந்த பெண்ணையும் மற்றும் குழந்தையையும் மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு ஆம்புலன்ஸ் ஒன்றும் வரவழைக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். மேலும் தாயும் சேயும் இப்போது நலமுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.